வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பதினாலு பத்திரிகையாளர்கள் ஒன்றாக சேர்ந்து அண்ணாமலையை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பைக்காட் பண்ணணும் அப்படின்னு ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததிலிருந்து அந்த பதினாலு பத்திரிகையாளர்கள் குறித்து தினமும் சில அப்டேட்ஸை நம்ம வந்து வெளியிட்டு இருக்கோம். நக்கீரன் கோபால் குறித்து, ஹிந்து n.ram குறித்து, இவங்க குறித்தெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மாலினி பார்த்தசாரதி அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணாமலையை பைக்காட் பண்றது அப்படிங்கிறது கருத்து சுதந்திரம், இந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதனை மீறக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு மாலினி பார்த்தசாரதி அவர்கள் கூட பதிலடி கொடுத்திருந்தாங்க அப்படின்னு நம்ம சேனல்ல போஸ்ட் வந்து பண்ணியிருந்தோம். n.ram என்ன சொன்னாரு அப்படின்னா, அண்ணாமலைக்கான இந்த ஆக்சிஜன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணணும். அண்ணாமலைக்கு என்ன ஆக்சிஜன், இது மாதிரி அவர் வந்து பேசுவார், அவர் பேசக்கூடியதை நம்ம சேனலில் வந்து ஒளிபரப்பு பண்ணுறோம், இல்லை பத்திரிகையில் வந்து போடுறோம்ல, அதுதான் அண்ணாமலைக்கு ஆக்சிஜன், அதை கட் பண்ணாலே annamalai இப்படியெல்லாம் பேச மாட்டார் அப்படின்னு n.ram வந்து குறிப்பிட்டார். n.ram குறிப்பிட்டு அடுத்த ஒரு ரெண்டு நாளில் ஹிந்து குழுமம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க annamalai பற்றிய செய்திகளை இனிமேல் போட மாட்டாங்களோ அப்படிங்கிற கேள்விகளை சோசியல் மீடியாவில் சில பேர் வந்து எழுப்பிக்கு இருந்தாங்க. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலையை எந்த ஒரு மீடியாக்கள்னாலையும் புறக்கணிக்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து வீடியோ வெளியிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. இப்போ ஹிந்து குழுமம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய பத்திரிகையில் annamalai பற்றிய செய்திகளை இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினுக்கு போயிருக்காரு பார்த்தீங்களா, முதலமைச்சருடைய ஸ்பெயின் பயணம் குறித்து annamalai கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அதை ஒரு ஆர்டிக்கிளாக இன்னைக்கு வந்து ஹிந்து பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் அண்ணாமலையை புறக்கணிக்க முடியாது தமிழக அரசியல் களத்தில் அப்படின்னு இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். இப்போ அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரில் கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, கங்கா ஹாஸ்பிட்டலில் நியூஸ் செவனுடைய ஒரு பத்திரிகையாளர் நேச பிரபு அப்படிங்கிற பத்திரிகையாளர் சமூக விரோதிகளால் சரமாரியாக வெட்டப்பட்டார் பார்த்தீங்களா. அவருடைய ஆடியோ கூட சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனுச்சு. அவருடைய ரீஜியனில், இந்த திருப்பூர் பல்லடம் ரீஜியனில் சட்டவிரோதமாக இல்லீகலாக மது விற்பனை நடக்குது, அதனை தட்டி கேட்டு சேனலில் வந்து ஒளிபரப்பு பண்ண நியூஸில் வந்து போட்ட அந்த நேச பிரபு அப்படிங்கிற நபரை சமூக விரோதிகள் சரமாரியாக வெட்டிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அவர் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டில் வந்து இருக்காரு. இரண்டு கைகள்லையும் சரமாரியாக வெட்டப்பட்டிருந்துச்சு. ஆனால் மருத்துவர்களுடைய அந்த திறமை காரணமாக இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வெட்டுப்பட்ட அந்த கையை வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மருத்துவர்களுக்கு பெரிய பாராட்டுக்களை நம்ம வந்து தெரிவிக்கலாம். இப்போ ஐசியூல இருந்து நேசப்பிரபு அவர்களை நார்மல் வார்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கே போய் நேசப்பிரபு அவர்களுடைய உடல்நலம் குறித்து விசாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேசப்பிரபு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது பணம் வந்து தேவைப்பட்டுச்சு, உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, தமிழக பாஜக முழுமையாக உங்கள் பின்னால் வந்து நிற்கும், உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai உறுதியாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. நேசப்பிரபு அவர்களுடைய பெற்றோர்களையும் பார்த்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, annamalaiக்கு எல்லா பத்திரிகையாளர்கள் மீதும் கோபம் கிடையாது. திமுகவுக்கு ஆதரவான பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பத்திரிகை மீடியாவுடைய ஹை பொசிஷன்ல உட்காந்து திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் annamalai எதிர்க்கிறாரே தவிர களத்தில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக மழை வெள்ள வெள்ளம் பார்க்காம செய்திகளை வந்து சேகரிக்கிறாங்க பார்த்தீங்களா பத்திரிகையாளர்கள், அவங்க மீது annamalaiக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சப்போர்ட்டாக வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறதான் இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது மிக முக்கியமான டாபிக். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் இண்டி கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு, மறுபடியும் பாஜகவோடு கூட்டணி அமைச்சு முதலமைச்சர் ஆயிட்டாரு. நிதிஷ்குமார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய லக்கு என்ன தெரியுமா? அவர் அப்பப்ப பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியை வந்து உடைச்சிட்டு வெளியே வந்துடுவாரு. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கட்சியோட சேர்ந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா முதலமைச்சர் ஆயிடுவார். ஒவ்வொரு வாட்டியும் இது நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆர்ஜேடி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இவங்க வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைச்சு முதலமைச்சர் ஆகிறாரு. திடீர்னு ரெண்டு வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து பாஜகவோடு கூட்டணி அமைச்சு முதலமைச்சர் ஆகிறாரு. அது ஒரு மூணு வருஷம் ஓடுது, தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலையும் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி ஜெயிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒப்பந்தப்படி பாஜக என்னதான் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியோட அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்தாலும் பாஜக தேர்தலுக்கு முன்னாடி போட்ட ஒப்பந்தம் படி நிதிஷ்குமாரை தான் முதலமைச்சர் ஆக்குறாங்க. இருந்தாலும் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் இவங்க கூட கூட்டணி அமைச்சு மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடுறாரு. ஸோ அப்படி ஓடிக்கு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடி கூட்டணியிலிருந்து வெளியே வந்து பாஜகவோடு கூட்டணி அமைத்து மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடுறாரு. அப்போ தொடர்ந்து என்னதான் அவர் வந்து கூட்டணியை உடைச்சிட்டு வெளியே வந்தாலும் கூட்டணியில இருந்தாலும் சரி அவர் தான் முதலமைச்சராக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் நிதிஷ்குமார் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. அதாவது இதுதான் உங்களுடைய அரசியல் தர்மமா, என்ன இப்படி வந்து மாத்தி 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 கூட்டணி வச்சு முதலமைச்சர் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் கடுமையாக விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பா திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நிதிஷ்குமாரை கிரிட்டிசைஸ் பண்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. நிதிஷ்குமார் இப்ப இந்தி கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததன் காரணமாக கிட்டத்தட்ட இந்தி கூட்டணியே உடையக்கூடிய தருவாயில வந்து இருக்கு. அதனால பயங்கர கோபத்துல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் விமர்சனம் வந்து பண்றாங்க. ஸோ பொதுவா அதிமுகவுடைய ஜெயக்குமார் கூட வந்து சொல்லுவார் என்னன்னா, அரசியல்ல நீண்ட கால நண்பனும் கிடையாது, நீண்ட கால எதிரியும் கிடையாது அப்படின்னு வந்து குறிப்பிடுவார். அது கிட்டத்தட்ட வந்து உண்மைதான். இப்போ நீங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை பார்த்தீங்க அப்படின்னாலே விசிகாவை எடுத்துக்கலாம், இல்லை வந்து மதிமுகவை எடுத்துக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து மாற்றி மாற்றி அதிமுகவோடையும் கூட்டணி அமைச்சிருக்காங்க, திமுகவோடையும் கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்க. மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இல்லாமல் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை உருவாக்கி திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அரசியல்ல திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே மாற்றி மாற்றி கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனால நிதிஷ்குமார் இண்டி கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவில் வந்து சேர்ந்ததுனால இந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷத்தை வந்து இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க. இதுல காமெடி என்ன அப்படின்னா, பிஜேபியிலிருந்து விலகி இண்டி கூட்டணியில சேர்ந்தார் பார்த்தீங்களா, அப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் செய்தி எப்படி போட்டாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு sun news, பாஜகவை பதற வைத்த நிதிஷ்குமார், sun news இப்படி செய்தி போட்டாங்க. ஜீவசகாப்தம் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார் பார்த்தீங்களா, மோடிக்கு நிதிஷ்குமார் வைத்த செக் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காரு. பரோட்டா வீச்சு சாரி செந்தில்வேல் அவர்களுடைய சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அவர் நிதிஷ் வைத்த ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காரு. இது மாதிரி பியூஷ் மானோஸ் அப்படின்னு ஒரு நபர் இருக்காருல்ல, அவர் பாஜகவிற்கு நிதிஷ் ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ இந்த பியூஷ் மானோஸ், sun news இவங்களெல்லாம் நம்ம வந்து விட்டுறலாம். ஏன்னா sun news திமுகவுடைய பத்திரிகை சேனலு, அதனால அப்படி தான் பாஜகவுக்கு எதிராக தான் செய்தியை வந்து வெளியிடுவாங்க. ஆனால் செந்தில்வேல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஜீவ சகாப்தம்லாம் இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களில் முக்கியமான ஒரு ஆசிரியராக அவங்க வந்து வேலை பார்த்தாங்க பார்த்தாங்க. அப்போ மனசுக்குள்ள ஃபுல்லாக திமுக ஆதரவு, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கு, அவங்களுடைய கொள்கையாக இருக்கு. அப்படி கொள்கையை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான பிம்பத்தில் பெரிய பெரிய சேனல்ல உட்காந்துக்கிட்டு இப்படி செய்தி வெளியிடுறாங்க பார்த்தீங்களா, இவங்கள தான் annamalai தீவிரமாக எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.